ஒரே நாளில் Vijay ஸ்கோர் பண்ணிட்டார். அதுதான் நான் சொல்லுவேன்.
நீட் எதிர்ப்பு விஷயத்தை வச்சு திமுகவுக்கும் விஜய்க்கும் ஒரு கனெக்ஷனை போட்டு ஒரு சில செய்திகள் வெளியிடுறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுக்கு எப்போவுமே சாத்தியம் கிடையாது. ஏன்னா அவருடைய நேரடி அரசியல் எதிரிங்கிறது திமுக தான்.
இதுலையுமே ஒரு குறிப்பாக சமுதாயத்தில் நல்ல பெயர் கொண்டவர்களை அரசியலில் இழுத்து அவர்கள் மூலியமாக ஒரு அரசியலை புகுத்துவோம் இன்றைய தலைமுறைக்கு அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை Vijay கையில் எடுத்திருப்பதா கேள்விப்படுறோம். அதில் சாத்தியமாக அதை பண்ணுற வாய்ப்பு இருக்கா சார்?
நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக சகாயம் போன்ற IAS அதிகாரிகள்ட்டெல்லாம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மிகச்சிறந்தவர்கள்லாம் இங்கே இருக்காங்க. அவங்களோடலாம் தொடர்ந்து இங்கே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய அட்வைஸையும் கேட்டு தான் அவர் வந்து பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், அந்த ஒரு இளைஞர் அணி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை சரியாக உருவாக்கி இன்னைக்கு விடுங்க, இன்னொரு 10 வருடத்திற்கு சரியாக நம்ம வந்து கட்சியை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும், 10வது வருடத்தை ஒரு இலக்காக வச்சுப்போம் அப்படிங்கிற ஒரு நினைப்போட செயல்படுறாரு ஒரு வேற.
இல்லை, அவருக்கு நோக்கம் வந்து 2026லேயே அடிச்சிடணுங்கிறது தான்.
முதல் எலெக்ஷன்லேயே
ஆமாம்மா, இது எப்போவுமே அதுதான் சரியாகவும் இருக்கும்.
மாநாடை மதுரையில் தான் பிளான் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்கு உணவு ஆர்டர் செஞ்சுருக்காருங்கிறது அந்த சமையல் தரப்புலேருந்து ஒரு பைட்டாக வெளியே ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சார். எப்படி நடத்தி முடிக்க போகிறாங்க? தமிழகமே ஸ்தம்பிக்குமே சார்.
நிச்சயமாக இதை வந்து ஆர்கனைஸ்டாக அவர் நடத்திட்டாருன்னு வைங்க, அதுவே பெரிய விஷயம். அது அவருக்கு எல்லா தகுதியும் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
மக்களை அன்பு வணக்கம். நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
Vijay அவர்கள் அரசியல் பேசினாலும் குத்தம், பேசாட்டி குத்தங்கிற மாதிரி முதல் மாணவர் சந்திப்பில் வந்து நீட்டு பற்றி ஏன் பேசலை, கொள்கை பற்றி ஏன் பேசலை, அதை பேசலை இதை பேசலைன்னு போட்டு தாளிச்சு எடுத்தாங்க. நான் பேசுகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீட் பற்றி பேசிட்டாரு. பேசின அடுத்த செகண்டே பாஜகக்காரங்க சும்மா இல்லாமல் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. ஒரு புறம் நீட்டை ஆதரிக்கக்கூடியவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பெரும்பாலானோர் அரசியல் விஜயினுடைய இந்த அரசியல் பேச்சை வரவேற்றிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக தமிழகம் வந்து விஜயை ரொம்ப பெருமையோடு பார்க்குற ஒரு தருணமாக தான் இது இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் தமிழகத்தில் ஒரு 99% பேர் வந்து நீட்டுக்கு எதிரானவர்களாக தான் இருக்காங்க, அரசியல் கட்சிகள் உட்பட. பிஜேபி வந்து வேறு வழி இல்லை, அவங்க வந்து நீட்டை ஆதரித்து தான் ஆகணும். அதனால் அவங்க தொடர்ந்து நீட்டை இங்கே வலியுறுத்திட்டு இருக்காங்க. நீட்டினால் ஏற்படுகிற நன்மைகள்லாம் அவங்க பட்டியல் போட்டுட்டு இருக்காங்க, இது நடக்குது அது நடக்குதுன்னு. ஆனால் இங்கே ஒவ்வொரு குடும்பமும் நல்லா படிக்கிற பசங்க அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கும் பொழுது அவங்க படுகிற துயரங்கள், இந்த கோச்சிங் வைக்க முடியாமல் அவங்க படுகிற அவஸ்தைகள், அதற்கப்புறம் இவங்க எக்ஸாம் எழுதி அதை மீட் பண்ண முடியாமல் படுற தோல்விகள், இது எல்லாமே வந்து இங்கே பரவலான செய்தியாக இருக்குது. அப்போ Vijay வந்து இந்த விஷயத்தை முன்னெடுக்கும்போது, ஆஹா, இந்த கூட்டத்தில் மேலும் ஒரு ஆள் சேர்ந்துட்டார், ஒரு பெரிய ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒருத்தர் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்துட்டாருங்கிற பெருமை வந்து எல்லாருக்குமே இருக்குது. நிஜமாவே ஒரே நாளில் Vijay ஸ்கோர் பண்ணிட்டார். அதுதான் நான் சொல்லுவேன்.
அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவர் பாஜகவுடைய பி டீம், இவர் ஏடிஎம்கேவோட பி டீம், இவர் இப்படின்னு ஒரு சர்ச்சையெல்லாம் வந்துருந்தது. ஆனால் இன்னைக்கு நேரடியாக அவர் அடிச்சது பாஜகவை தான் அடிச்சிட்டார் சார்.
ஆமாம்,
இந்த புறம் வந்து மாநில ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அவருக்கு எதிர்ப்பாக தான் அவர் வருகிறார் அப்படின்னு சொன்னாலும் இந்த நீட் எதிர்ப்பு விஷயத்தை வச்சு திமுகவுக்கும் விஜய்க்கும் ஒரு கனெக்ஷனை போட்டு ஒரு சில செய்திகள் வெளியிடுறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுக்கு எப்போவுமே சாத்தியம் கிடையாது. ஏன்னா அவருடைய நேரடி அரசியல் எதிரிங்கிறது திமுக தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இன்றைக்கி வந்து நீட்டுக்கு எதிராக பேச வேண்டிய கட்டாயத்தில் Vijay இருக்கார். ஏன்னா இப்போ மாணவர்களோட அவர் ட்ராவல் பண்ணுறாரு. மாணவர்கள் அரசியலுக்கு வரணும், அரசியலை ஒரு கரியராக வச்சிங்கன்னு மாணவர்களை வந்து ஒரு உசுப்பேத்துறாரு. அப்போ இந்த மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை அவர் பேசும்பொழுது அது இன்னும் ப்ளஸ்ஸாக மாறும். இன்னொன்று வந்து இங்கே அடிப்படையான விஷயமே நீட்டு தொடர்பான விஷயமா இருக்குது. இப்போ இந்த சமூகத்தில் மாற்ற முடியாத பல விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு முறையும் அதை பேசி பேசி மாஞ்சி போகிற ஒரு கூட்டம் இங்கே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி கிட்டத்தட்ட நீட்டு வந்து அதுக்குள்ளே சேர்ந்துருச்சு. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே, ஒன்றுமே பண்ண முடியலையேன்னு பல பேர் தவிக்கிறாங்க. இன்னொன்று, இப்போ நீட்டு வந்து இவங்க சொல்கிற மாதிரி ரொம்ப க்ளீனான ஒரு விஷயம் அது, அதில் வந்து எந்த குற்றம் குறைகளும் கிடையாது அப்படின்னு இருந்திருந்தால் கூட ரைட்டுங்க, ஏதோ உழுந்து புரண்டு படித்து நிலத்தை விற்றோம், அதை விற்றோம், எதை விற்றோம், ஏதோ அங்கே போய் பிள்ளைய வச்சிட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு பெற்றோர்கள் இருப்பாங்க. ஆனால் நீட்டில் நடக்கிற குளறுபடிகள் இன்றைக்கி இந்தியாவே கலகலக்க வச்சுக்கிட்டு இருக்கு. பார்லிமெண்ட்டில் தினந்தோறும் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ இது வரைக்கும் 70 தடவை நீட்டு கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன நடத்துகிறீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது பதவி இருப்பவன், அவனுக்கு சுற்றி நண்பர்களாக இருக்கிறவன், யாருக்கெல்லாம் அதிகாரம் இருக்கோ செல்வாக்கு இருக்கோ அவன் சார்ந்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து ஜெயிச்சு ஈஸியாக வந்துடுறாங்க. ஒன்றுமே தெரியாதவன், கிராமத்துலேருந்து வர்றவன், உழுந்து போராடி படித்து அங்கே வந்து உட்காந்து அவன் தோல்வி அடைஞ்சு சில பேர் செத்து போகிறான். ஸோ இதை வந்து எல்லாருக்குமே தெரியுது. அப்போ அவர்களின் குரலாக Vijay ஒலிக்கிறார். அப்போ Vijay மீது அவங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஆர்வம் வருது.
எப்போ பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கிறாங்களோ அவர்களை நல்ல தலைவர்களாக மக்கள் தேர்ந்தெடுத்துருவாங்க சார். அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களின் குரலாக இவர் பேசுகிறாரு. Vijay க்கு அரசியல் தெரியுமா, அவர் என்ன பேசிட போறாரு அப்படிங்கும் பொழுது இன்று இந்த நீட்டிலிருந்து தொடங்கி கல்வியை தொட்டு கல்வியை குறித்த அரசியல் பேசுகிறாரு, மாநில உரிமைகள் பற்றி பேசுகிறாரு. அதில் அவர் சிட்டந்தா அந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்தது, அதை பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. இப்போ அந்த கல்வி சார் உரிமைகள் வந்து மாநில பட்டியலில் தான் இருக்கணுங்கிற மாதிரிலாம் பேச தொடங்கும் பொழுது Vijay அவர்கள் அரசியல் பக்குவப்பட்டு விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இன்னும் நிறைய ட்ராவல் இருக்குது. இப்போ அவர் இப்போ தானே ஒரு கர்ஜனைக்குள்ளே இறங்கியிருக்கிறார்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இதை ஒன்று எடுத்துக்கலாமா சார்?
அரசியலில் நீங்கள் தினம் சாதம் அடிச்சாகணும். நீங்கள் அப்படிலாம் ஒரு சோறுன்ட்டு போயிட முடியாது. நீங்கள் இன்னும் நிறைய அங்கே விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து ஒரு ஆழ்ந்து படித்து மற்றவர்கள்ட்ட உட்காந்து பேசி, இப்போ இந்த நீட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தையே அவர் எவ்வளோ பேரோட கன்சல்ட் பண்ணாருங்கிறது நமக்கு தெரியாது இல்லை. இப்போ பாருங்கள், 1975க்கு முன்னாடி வந்து கல்விங்கிறது மாநில பட்டியலில் தான் இருந்ததுங்கிறத சொல்கிறாருல்ல. அதுக்கப்புறம் தானே அது பொதுப்பட்டியலுக்கு வந்ததுன்னெலாம் அவர் சொல்கிறாரு. இப்போது தற்காலிகமாக ஒரு தீர்வு கொடுங்க, கன்கரண்ட்டு சால்வேஷன் ஒன்று வேணும், ஒரு பட்டியல் ஒன்று ரெடி பண்ணுங்க அப்படின்னு பேசுகிறாருல்ல. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் அதுக்குள்ளே ஒரு ஆழ்ந்து என்ன ஏதுன்னு விசாரித்து வச்சிருக்கிறாரு. தெளிவான ஒரு அரசியலை நோக்கி தான் அவர் போகிறார்.
எது எப்படி இதுக்கு முன்பு தெரியாட்டியும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டோம், ஒரு தலைவராக இருக்கும், மக்களுடைய நம்பகத்தன்மையை நம்ம பெறணுங்கும் பொழுது இதிலிருந்து இவ்வளோ எடுத்துகிட்டு வரும் பொழுது இந்த மக்களுக்காக இன்னும் இந்த அரசியல் எல்லாம் தெரிந்து கொண்டு அதை பேசிவிட மாட்டாரா, இல்லை குரல் ஓங்கி ஒழிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல சார்?
இல்லை, அரசியலுங்கிறது வந்துங்க நீங்கள் இங்கே இப்போ நீங்கள் தினந்தோறும் பேச பேச உங்களுக்கு வந்துடும். அது வந்து ஏதோ பெரிய டிகிரி படிப்பு கிடையாது, நீட்டு எக்ஸாம்லாம் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து இங்கே வந்து அவர்கள் சம்மந்தப்பட்டவர்கள்ட்ட பேசிகிட்டே இருக்கணும். அன்றாடம் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு இருந்தாலே போதும், ஒரு சரியான அரசியல் பார்வை உங்களுக்கு வந்துடும். Vijay வந்து அதுக்கு தானே இந்த Vijay 69 தள்ளி போடுறாரு. அக்டோபர்லேருந்தே ஷூட்டிங்கிறாரு அவர். இன்னும் நிறைய கற்க வேண்டியது நிறையா இருக்குது, பேச வேண்டியது நிறையா இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு.
இப்போ இருவருக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதில் யார் பக்கம் சரி தவறுங்கிற புரிதல் இருந்தாலே அங்கேயே ஒரு அரசியல் பிறந்துருங்கிற மாதிரி அவர் அதை கையில் எடுத்துட்டார் சார்.
நிச்சயமாக, ஆமாம்,
பட் இன்றைய தினத்தில் அவருடைய பேச்சில் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் தெளிவு இருந்ததாக பார்க்குறாங்க. இந்த பேச்சு இன்னும் தொடர வேண்டும் இல்லையா? இன்னும் 1.5 வருடம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு சோர்ந்து போயிட்டாருன்னா அது ஒரு டிராபேக் ஆயிரும். இது தொடர்ந்து பேசுவார் நம்புறீங்களா?
நிச்சயமாக பேசுவார். முக்கியமாக அவருடைய அரசியலை அவர் மாணவர்கள்ட்ட தான் கொண்டு போகிறார். அந்த இடத்துல அவர் ரொம்ப தெளிவாயிட்டார். இன்னும் சொல்லப்போனால் அதான் நான் சொன்னேன்ல, மாணவர்கள் அரசியலுக்கு வரணும், அவங்க அரசியலை ஒரு கரியராக வச்சுக்கணும்னு பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி அவர் வந்துட்டார். அப்போ அவருடைய கட்சியில் மாணவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தரப்படும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சார், அந்த ஒரு இளைஞர் அணி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை சரியாக உருவாக்கி இன்னைக்கு விடுங்க, இன்னொரு 10 வருடத்திற்கு சரியாக நம்ம வந்து கட்சியை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும், 10வது வருடத்தை ஒரு இலக்காக வச்சுப்போம் அப்படிங்கிற ஒரு நினைப்போட செயல்படுறாரு ஒரு வேற
இல்லை, அவருக்கு நோக்கம் வந்து 2026லேயே அடிச்சிடணுங்கிறது தான்.
முதல் எலெக்ஷன்லேயே.
ஆமாம்மா, இது எப்போவுமே அதுதான் சரியாகவும் இருக்கும். என்னென்னா தொண்டர்கள்னு சொல்கிறது நான் ரசிகர்களை தான் சொல்கிறேன். அவங்க சோர்வடைஞ்சிருவாங்க. இன்னமும் அவங்க வந்து விஜயை வந்து ஒரு பெரிய ஸ்டாராக தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர ஒரு அரசியல் தலைவரால் இன்னும் பார்க்கல. அதற்கான பக்குவம்லாம் அவங்கள்ட்டையும் கிடையாது. அப்போ அவங்களெல்லாம் தயார் பண்ணி வந்து ஒரு எலெக்ஷனை பேஸ் பண்ணும்போது, ஜெயிச்சிடணும். நீங்கள் ஜெயிக்காமல் தவற விட்டீங்கன்னா அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் தாக்கு பிடிக்க மாட்டான், சுருண்டு விழுந்துருவான். அது ரொம்ப முக்கியம். பட் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில.
அதுதான் சார் ஒரு கேள்வி. இப்போ இவர் அரசியல் பேசுகிறார், ஓகே சார், ஒரு தலைவர் அரசியல் பேசுகிறார், ஆனால் அவர் தொண்டர்களும் பேசணும், அவருடைய ரசிகர்களும் பேசணும். அப்போ தானே ஒரு கட்சி சரியான ஒரு ஸ்ட்ரக்சராக ஒரு ஃபார்ம் ஆகும். இந்த நேரத்தில் இப்போ இந்த வர்றாங்க மாணவர்கள் எல்லாருமே அந்த ஒரு கியூட் மூமெண்ட் குறையவே இல்லை. அவர் ஒரு நடிகராக, ஒரு ஒரு உச்சபட்ச நடிகராக அவரை வந்து பார்க்குறாங்களே தவிர ஒரு அரசியல் தலைவராக பார்க்க தொடங்கிடுவாங்களா? அதற்கு Vijay சார் என்ன பண்ணணும்?
இல்லை, எல்லாருமே மேலோட்டமாக தான் பார்க்குறாங்க. எங்கள் அண்ணன் சிஎம் ஆகிட்டா நீட்டை பேன் பண்ணுவார் அப்படின்னு தான் பேசுகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பெருசாக அது புரிதல் கிடையாது. சினிமாவில் வந்து ஒரு ஹீரோ வந்து எல்லாரையும் அடித்து வில்லன்லாம் அடித்து காலி பண்ணுவான்னு நினைக்கிற மாதிரியே அவங்க வந்து அண்ணன் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா எல்லாத்தையும் சரி பண்ணுவார், நாடே வந்து பொன் விளையும் பூமியாக மாறிடும்லாம் அவங்க நம்புகிறாங்க.
அப்போ இந்தியன் படம் வந்த போதே ஊழல் ஒழிஞ்சிருக்குன்னு
அதான் சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய அரசியல் புரிதல் இருக்குது. ஆனால் அவருடைய அரசியல் படுத்துகிற வேலையில் அவர் முதல்ல இறங்கணும். அதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயிற்சி களமாகவே அவர் கட்சியை அவர் நடத்தணும். இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு மீட்டிங் போடுறது பேசுறதுன்னு இல்லாமல் அங்கங்கே அவர்கள் சம்மந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு இந்த செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிறவங்கள வர வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கான அறிஞர்கள்லாம் இங்கே இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேச சொல்லணும்.
சார்.
அப்போ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு புரியும் என்னங்கிறது. ஸோ அதெல்லாம் அவர் செய்யணும்.
இப்போ நீங்கள் ரசிகர்களை அரசியல் பக்குவப்படுத்துறது தான் அவருடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக இதுக்கப்புறம் இருக்க போகுது அப்படின்னீங்க. இதுலையுமே ஒரு குறிப்பாக சமுதாயத்தில் நல்ல பெயர் கொண்டவர்களை அரசியலில் இழுத்து அவர்கள் மூலியமாக ஒரு அரசியலை புகுத்துவோம் இன்றைய தலைமுறைக்கு அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை Vijay கையில் எடுத்திருப்பதாக கேள்விப்படுறோம். அதில் சாத்தியமாக அதை பண்ணுற வாய்ப்பு இருக்கா சார்?
நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக சகாயம் போன்ற IAS அதிகாரிகள்ட்டெல்லாம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் வந்து சகாயம் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிற்கணும், அவர் கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒரு கூட்டம் அவர் பின்னால் போச்சு இல்லையா? இப்போ அந்த கூட்டம் அப்படியே தான் இருக்குது. சகாயம் வந்து ரொம்ப நல்லவர், மிஸ்டர் க்ளீன் அப்படிங்கிற இடத்துல தான் அவர் வச்சுருக்காங்க. அது போன்ற நல்ல அதிகாரிகள் வந்து இங்கே இருக்காங்க. ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மிகச்சிறந்தவர்கள்லாம் இங்கே இருக்காங்க. அவங்களோடலாம் தொடர்ந்து இங்கே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய அட்வைஸையும் கேட்டு தான் அவர் வந்து பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ அதனால் ஓய்வு பெற்ற பல அரசு அலுவலர்கள்லாம் அந்த கட்சிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அப்போ நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் Vijay தலைவராக இருக்கிறதுனால சினிமா நடிகர்கள் மட்டும் வருவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. சமுதாயத்தில் ஹீரோக்களாக இருக்கவர்களுக்கும் பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
வருவாங்க, கட்டாயமாக வராங்க.
அதான் இப்போ இவர் Vijay அவர்கள் மாநாடை மதுரையில் தான் பிளான் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்கு உணவு ஆர்டர் செஞ்சுருக்காருங்கிறது அந்த சமையல் தரப்புலேருந்து ஒரு பைட்டாக வெளியே ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சார். இப்போ மதுரையில் 10 லட்சம் பேர் மாநாடு எப்படி நடத்தி முடிக்க போகிறாங்க? தமிழகமே ஸ்தம்பிக்குமே சார்.
நிச்சயமாக இதை வந்து ஆர்கனைஸ்டாக அவர் நடத்திட்டாருன்னு வைங்க, அதுவே பெரிய விஷயம். அது அவருக்கு எல்லா தகுதியும் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா ஆனால் அதற்கான முயற்சிகள் நிச்சயமாக இறங்குவார். ஏன் இப்போ இந்த சாதாரண ஒரு எத்தனை பேர், ஒரு 400 ஃபேமிலியை கூப்பிட்டுருப்பாரா? இந்த கூட்டத்துக்கே அவர் வந்து முத நாள் வந்து எந்த வழியாக வராங்க, எந்த வழியாக வெளில போகிறாங்க, எத்தனை பேர் உட்காடுறாங்க, எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க, பார்க்கிங் இருக்கா, அவங்கள ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்தீங்க கரெக்டாக கொண்டு போய் விட்ருவோம், இவ்வளவும் கேட்குறாரு ஒருத்தர். அப்போ இதை வந்து ஆர்கனைஸ்டாக நடத்திட்டார். எங்கேயாவது ஒருத்தர் மேலே ஒருத்தர் தள்ளிக்கிட்டு நின்னாங்க, சாப்பாட்டு தட்டை பிடுங்கிட்டு நின்னாங்க, இதெல்லாம் பார்த்தீங்களா? அப்படியே மிலிட்ரி மாதிரி நடந்துச்சு. அந்த உட்காந்து அவங்க சாப்பிட்றது போகிறது எல்லாமே வந்து மற்ற கட்சிகள் கூட அடடா என்னையா இருந்தாலும் என்னென்னமோ பண்ணானே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணி விட்டாங்க. இந்த மாநாட்டை அவர் நினச்ச மாதிரி க்ளீனாக பண்ணிட்டாருன்னு வைங்க, பெரிய நம்பிக்கை அவர் மேலே வந்துடும் எல்லாருக்கும்.
ஓகே சார். Vijay அவர்கள் ஆமாம் சார், ஒரு இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சிகள் அந்த மாநாட்டை வந்து எவ்வளோ அழகாக நடத்தி முடிக்கிறாங்கிறது தான் அவர்கள் வந்து அரசியல்
ஆனால் அது பெரிய சவால் அது. இதோ இப்போ சமீபத்தில் அதிமுக மாநாடு பார்த்தாங்க, எவ்வளோ சாப்பாடு வீணாக போச்சு, எவ்வளோ கொண்டு போய் மலை மலையாக கொட்டினாங்களே.
மதுரையில் ஆமாம் சார் பார்த்தோம்.
ஸோ அந்த மாதிரிலாம் நடந்துடாமல் பண்ணிட்டாருனால பெரிய விஷயம்.
இப்போ இந்த 10 லட்சம் பேர் அப்படிங்கும்பொழுது அவர்களை ஆர்கனைஸ் பண்ணுறது, அவர்களுக்கு எல்லாம் சரியாக கிடைக்கிறது, அவர்கள் சரியாக வீடு திரும்பி எல்லாத்தையும் ஒரு பார்வையில் கொண்டு வரும்பொழுது அவர் ஒரு பக்குவப்பட்ட தலைவராக மாறிவிடுவாங்கிறது உங்களுடைய கருத்தாக இருக்குது. அதை நம்ம காலம்தான் பதில் சொல்லும்.
நிச்சயமாக.
வருகிற நாட்கள் அதை பார்த்துருவோம் சார். நேரம் கொடுத்து பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
ஆமாம், நன்றி நன்றி.